நான் வெளியில் விசாரிச்சப்போ இது 1 லட்சம் வரைக்கும் போகும்னு சொன்னாங்க. நான் அந்த அளவுக்கெல்லாம் ஆசைப்படலை. நீங்கள் ஒரு 60,000 கொடுங்க போதும் என்றான் அந்த இளைஞன். அந்த சிலையின் அருகே சென்ற ஹரிஷ் அதை நன்றாக உற்று பார்த்தான். அது உண்மையிலேயே பழங்காலத்தில் உருவாக்கப்பட்ட சிலை போலதான் தோன்றியது. இதற்கு முன்பு ஹரிஷின் கணிப்புகள் எல்லாம் சரியாக இருப்பதை பார்த்திருந்த பக்கத்து கடைக்காரர்கள் இந்த முறை அவன் என்ன சொல்லப் போகிறான் என்பதை பார்க்க ஆர்வமாக இருந்தார்கள். ஹரிஷ், இந்த சிலையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அக்ஷரா கேட்கவும், அநேகமாக இது 16th செஞ்சுரியை சேர்ந்ததாக இருக்கும்னு தோணுது. இங்கே பார்த்தீங்களா, இடையில யாரோ இதை ரிப்பேர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. கரெக்டாக சொல்லணுன்னா 1600வது வருஷத்தை சேர்ந்ததுன்னு நினைக்கிறேன் சொன்ன ஹரிஷ் அந்த இளைஞனிடம் திரும்பி, இதுக்கு என்ன ரேட் சொன்னீங்க என்று கேட்டான். அதான் முன்னாடியே சொன்னேனே, 60,000 ரூபா. இன்னும் எத்தனை பேர் தான் இதே கொஸ்டினை கேட்பீங்க? அவனுடைய குரலில் லேசாக எரிச்சல் தெரிந்தது. சரி, நான் இதை வாங்கிக்கிறேன் ஹரிஷ் பட்டென்று சொல்ல அங்கிருந்தவர்கள் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். நான் இவ்வளோ நேரம் இதை ஃபேக்கு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அப்போ நிஜமாவே இது ஒரிஜினல் தானா? ஒரு கடைக்காரர் ஆச்சரியத்துடன் வாய்விட்டு சொன்னார். ஆனால் அக்ஷரா இன்னும் யோசனையுடன் தான் அந்த சிலையை பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு அந்த சிலையில் ஏதோ ஒன்று தப்பாக இருப்பதாக தோன்றியது. ஆனால் அது எது என்றுதான் தெரியவில்லை. அப்போது திடீரென்று சந்தனா ஹரிஷின் சட்டையை பிடித்து இழுத்தாள். உனக்கு இந்த பழங்கால பொருள் பற்றிலாம் என்ன தெரியும்? எதுக்கும் கவனமாறு என்று கூறினாள். அங்கிருந்த பழங்கால பொருட்களை பற்றி சந்தனாவிற்கு எதுவும் தெரியாதென்றாலும் பின்னால் கடைக்காரர்கள் பேசிக்கொண்டிருந்தது அவள் காதில் விழுந்தது. அது அவளை பதட்டப்படுத்தியது. ஏற்கனவே நகைக்கடையில் ஹரிஷ் செய்ததற்கான விளக்கமே இதுவரை அவளுக்கு கிடைக்கவில்லை. இப்போது இங்கு நடப்பதெல்லாம் பார்க்க அவளுக்கு ஒரு மாதிரி இருந்தது. கவலைப்படாத சந்தனா, நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும் ஹரிஷ் அவளிடம் மெதுவாகச் சொன்னான். இந்த கடைக்குள் நுழைந்தவுடனே ஹரிஷிடம் வந்திருந்த மாற்றத்தை சந்தனா கவனித்திருந்தாள். எப்போதும் அவளிடம் விளையாட்டுத்தனமாக இருக்கும் அவனுடைய முகம் இப்போது சீரியஸாக மாறியிருந்தது. 2 வருடங்களாக பெரிதாக எந்த உணர்வையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் விட்டேத்தியாக வாழ்ந்த ஹரிஷா இது என்று அவளுக்கு தோன்றியது. அவள் மீது பொழியும் காதல், அவளுடைய குடும்பத்தினர் அவமானப்படுத்தும் பொழுது வெளிப்படுத்தும் கோபம், இதோ இப்போது அவன் காட்டும் தீவிர முகம் என்று இந்த சில மாதங்களில் அவன் ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக அவளை ஆச்சரியப்படுத்தினான். இருந்தாலும் இந்த பழங்கால பொருட்கள் விஷயத்தில் ஹரிஷுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்த சந்தனா, இங்க இருக்கிற எல்லாரும் அதை ஃபேக்குன்னு சொல்றாங்க, எதுக்கும் நீ கொஞ்சம் நல்லா பாரு, நீ பாட்டுக்கு 60,000 ரூபாய் தரேன்னு சொல்ற. சந்தனா அவனை எச்சரித்தாள். என்னை நம்பு சந்தனா என்று ஹரிஷ் ஒற்றை வரியில் முடித்து கொண்டான். ஹரி சொன்னதை கேட்டு உற்சாகமடைந்த அந்த இளைஞன், உண்மையிலேயே உனக்கு நல்ல டேஸ்ட் என்றான். அக்ஷரா, இந்த பொருளுக்கான விலையை நான் கொடுக்குறேன் சொன்ன ஹரிஷ் அவனுடைய கார்டை எடுத்து நீட்டினான். உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுதா ஹரிஷ்? இன்னும் கொஞ்சம் கூட நல்லா பாருங்க, தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்காதீங்க அக்ஷரா கவலையுடன் சொன்னாள். அதற்காக அவள் ஹரிஷை நம்பவில்லை என்ற அர்த்தம் கிடையாது. இந்த விஷயத்தில் அவன் நிறைய முறை தன்னை நிரூபித்து விட்டான். ஆனாலும் அவளுக்கு அந்த ஐட்டத்தின் மீது ஏதோ ஒரு சந்தேகம் மிச்சமிருந்தது. நீங்களுமா இன்னுமே என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரலையா?
ஹரிஷ் சிரித்துக்கொண்டே கேட்டான். அதன் பிறகு அக்ஷரா எதுவும் பேசவில்லை. இப்போது அந்த இளைஞன் அவனுடைய பேக்கில் இருந்து ஒரு வளையலை எடுத்தான். அதை பார்த்ததும் அக்ஷராவின் கண்களில் வெளிச்சம் வந்தது. நீங்க இதையும் விற்க ஆசைப்படுறீங்களா என்று கேட்டாள். அக்ஷராவின் கண்களில் தெரிந்த உற்சாகத்தை பார்த்தவுடன் எல்லோரும் அந்த வளையலை உற்று நோக்கினர். இந்த வளையல் எனக்கு எதேச்சையாக கிடைச்சது. உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஒரு 25,000 ரூபாய்க்கு இதை நான் கொடுக்குறேன் சொன்ன அவன் அந்த வளையலை பத்திரமாக டேபிளின் மீது வைத்தான். அந்த வளையலின் நடுப்பகுதியில் வித்தியாசமான வடிவத்தில் ஒரு பெரிய ஸ்டோன் இருந்தது. அக்ஷராவின் ரியாக்ஷன் உடனே சீரியஸாக மாறியது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பக்கத்து கடைக்காரர்கள் திரும்பவும் தங்களுக்குள் பேசத் தொடங்கினர். இந்த வளையல் ரொம்ப அழகாக இருக்குல்ல, அந்த கல் எமரால்டா இல்லை டோர்மலினா சரியாக தெரியலையே, ஆனால் அந்த கல் ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்கே, அப்படி அது பழங்காலத்து பொருளாக இல்லைனா இதுக்குன்னு 25,000 ரூபா கொடுக்கறது வேஸ்ட் என்று அவர்கள் பேசுவதை கேட்ட அந்த இளைஞன் உடனே அந்த வளையலுக்கான மொத்த அமௌண்ட்டையும் தருமாறு அக்ஷராவை கட்டாயப்படுத்தினான். நான் சொன்ன அமௌண்ட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் இதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், இல்லாட்டி நான் வேறு கடையை பார்த்துக்கிறேன் என்று அவன் கூறினான். அக்ஷரா அந்த வளையலை கவனமாக பார்த்தாள். ஒரு பக்கம் அவளுக்கு அந்த வளையல் பிடித்திருந்தாலும் அதற்கு அவன் சொன்ன விலை அதிகமாக தெரிந்தது. நான் அதை ஒரு டைம் பார்க்கலாமா? ஹரிஷ் அவளிடம் கேட்டான். தாராளமாக பார்க்கலாம், ஆனால் நான் சொன்ன ரேட்டுக்கு ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டேன், அந்த இளைஞன் முந்திக் கொண்டு சொன்னான். ஹரிஷ் அந்த வளையலை வாங்கி முதலில் எல்லா ஆங்கிளிலும் வைத்து பார்த்தான். அந்த கல்லை தலைக்கு மேல் உயர்த்தி சூரிய வெளிச்சத்தில் அது எப்படி தெரிகிறது என்பதை கவனித்தான். அதன் பிறகு தன் காதுக்கு பக்கத்தில் வைத்து அதை ஆட்டி பார்த்தான். ஃபைனலாக அக்ஷராவின் பக்கம் திரும்பிய அவன், நீங்கள் இதை தாராளமாக வாங்கலாம், அந்த ரேட்டுக்கு வர்த்து தான் இது என்றான். ஹரி, என்ன நீங்கள் அக்ஷராவே ஒரு எக்ஸ்பர்ட்டு, அவங்களுக்கு போய் ஐடியா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த சந்தனா சங்கடத்துடன் சொன்னாள். அக்ஷராவின் குடும்பத்திற்கு ஆன்டிக் பிஸ்னஸில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருப்பது சந்தனாவிற்கு தெரியும். அவளே ஒரு விஷயத்தை சந்தேகத்துடன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஹரிஷ் அதை வாங்கலாம் என்று உறுதியாக சொன்னது அவளுக்கு வித்தியாசமாக இருந்தது. இல்லை, எனக்கு ஹரிஷ் மேலே முழு நம்பிக்கை இருக்கு, அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும். ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாகவே அக்ஷரா சொல்ல சந்தனா திகைப்புடன் பார்த்தாள். அவள் அவனுடன் 3 வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஹரிஷுக்கு இப்படி பழங்கால பொருட்களை மதிப்பிடும் திறன் இருப்பது அவளுக்கு இதுவரை தெரியாது. ஆனால் அங்கிருந்த கடைக்காரர்கள் வளையல் விஷயத்தில் ஹரிஷின் கணிப்பு தவறாகிவிட்டது, அவனால் இந்த முறை கண்டிப்பாக அக்ஷரா நஷ்டமடையப் போகிறாள் என்று பேசிக்கொண்டனர். ஹரிஷின் காதிலும் அந்த பேச்சுக்கள் விழுந்தது. அவர்களை நிமிர்ந்து பார்த்த ஹரிஷ், இங்கிருக்கிற யாராவது மோஷி அப்படிங்கிற பழங்குடியின மக்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா என்று கேட்டான். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து தெரியாது என்று தலையாட்டினார்கள். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவோட வடபகுதியில் வாழ்ந்தவங்க. இயற்கையாக அவங்களுக்கு கிடைக்கிற கற்களில் வித்தியாசமாக இருக்கிறத தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி நகைகள் செஞ்சு போட்டுக்குவாங்க. அதுவும் இல்லாமல் இந்த கற்கள் மேலே அவங்களுக்கு நிறைய நம்பிக்கைகளும் இருந்துச்சு. நான் இதை அந்த மக்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுற பகுதிகளில் இருக்கிற குகை ஓவியங்களில் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அந்த கல்லோட தன்மை மாறாமல் அப்படியே இருக்க சில மூலிகைகளை பயன்படுத்துவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த கல் இன்னுமே புதுசு மாதிரி இருக்கு. அநேகமாக இதுக்கு ஜோடியாக இன்னொரு வளையல் இருக்கணும். நமக்கு அதிர்ஷ்டம் இருந்து அந்த வளையலும் கிடைச்சதுன்னா ரெண்டையும் சேர்த்து ஈஸியாக 3 லட்சத்துக்கு மேலே விற்கலாம். அதுக்கு மேலே எவ்வளோக்கு வேணாலும் விற்கிறது நம்ம திறமையை பொறுத்தது. அவன் சொன்ன விவரங்களை எல்லோரும் ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டனர். அக்ஷரா ஏன் அவனை இந்த அளவிற்கு நம்புகிறாள் என்பது சந்தனாவுக்கு புரிவது போல இருந்தது. அவள் ஹரிஷை ஒரு வெறுமையுடன் பார்த்தாள். இத்தனை வருடங்களில் அவனை அவள் முழுதாக தெரிந்து கொள்ளவே இல்லை என்று தோன்றியது. சடனாக ஹரிஷ் அவளுக்கு தெரியாத ஒரு அந்நியனாக தோற்றமளித்தான். அப்படின்னா சரி, நான் இவர் கேட்ட பணத்தை கொடுத்துட்றேன் சந்தோஷமாக சொன்ன அக்ஷரா அந்த இளைஞனுடைய அக்கவுண்டிற்கு 25,000 ரூபாயை டிரான்ஸ்ஃபர் செய்தாள். எனக்கு 25,000 ரூபா மட்டும் போதும்னு நான் எப்போ சொன்னேன்? விற்க வந்தவன் கேட்க அக்ஷரா அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தாள். எனக்கு வளையலுக்கு 1 லட்ச ரூபா வேணும், நீங்கள் இன்னும் எனக்கு 75,000 ரூபா தரணும் அவன் சீரியஸாக சொன்னான். சார் என்ன பேசுகிறீங்க நீங்கள்? நான் ஏற்கனவே உங்களுக்கு பணத்தை மாற்றி விட்டுட்டேன். இப்போ போய் அது பத்தாது இன்னும் வேணும்னு சொல்கிறீங்க? அக்ஷரா கடுப்புடன் கேட்டாள். அவர் சொன்னதை நீங்களும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. 2 வளையலும் சேர்ந்து மினிமம் 3 lakh rupees போகும்னு சொன்னார். இப்போ ஒன்று மட்டும் இருக்கிறதுனால நான் பெரிய மனசு பண்ணி 1 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறேன். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் லாபம் வச்சு விற்றுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். கண்களில் பேராசை மின்ன கூறினான். ஒரு விலையை சொல்லிவிட்டு அதன் பிறகு திரும்பவும் மாற்றி பேசுவதற்காக எல்லோரும் அந்த இளைஞனை திட்ட ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த இளைஞன் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல், என்னோட விலை 1 lakh தான், உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் வாங்குங்க, இல்லாட்டி நாம் இந்த டீலை கேன்சல் பண்ணிக்கலாம் என்று திமிராக கூறினான். அக்ஷராவுக்கு அதை கேட்க வருத்தமாக இருந்தது. ஹரீஷ் சொன்னது போல அந்த இன்னொரு ஜோடி வளையல் கிடைத்தால் மட்டுமே அந்த அளவுக்கு விலை போகும். அவன் அதை பற்றி எக்ஸ்பிளைன் செய்ததிலிருந்து அவளுக்கு அதன் மீது ஒரு ஆர்வம் வந்திருந்தது. அதற்காக அந்த இளைஞன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் செல்ல அவளுக்கு விருப்பமில்லை. அப்படின்னா நாங்கள் அனுப்பின அமௌண்ட்டை திரும்ப எங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுட்டு நீங்கள் இந்த கடையை விட்டு வெளியே போகலாம், அக்ஷரா இறுக்கமான குரலில் சொன்னாள். பிஸ்னஸ்கென்று அவர்கள் சில எத்திக்ஸை கடைபிடித்தார்கள். அதன் அடிப்படை கூட தெரியாமல் வியாபாரம் பேச வந்திருந்த அந்த இளைஞனை அவள் அடியோடு வெறுத்தாள். நான் பிஸ்னஸ் பேசும்போது எனக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. ஒரு தடவை பணம் என் பாக்கெட்டுக்கு வந்துருச்சுன்னா அதை நான் திரும்பவும் வெளியில் எடுக்க மாட்டேன். அந்த இளைஞன் மறுபடியும் அலட்சியமாக பதிலளித்தான். அவன் முகத்தில் ஒரு வில்லனுக்கான சிரிப்பு இருந்தது. அதை பார்த்து கொண்டிருந்த மற்றவர்கள் அந்த இளைஞன் நடந்து கொண்ட விதத்தை கண்டு எரிச்சல் அடைந்தார்கள். டீல் கேன்சல் ஆச்சுன்னா பணத்தை திருப்பி தர்றதானே நியாயம். இவனை இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், இவனெல்லாம் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் சரியா வரும் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள். அதற்கு மேல் கோபத்தை கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியாத அக்ஷரா, செக்யூரிட்டி நீங்கள் உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, பணத்தை கொடுக்காம இவன் எப்படி இங்கிருந்து போறான்னு பாத்திரலாம் என்று சத்தமாகச் சொன்னாள். இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று ஹரிஷ் எதிர்பார்க்கவில்லை. அவன் மெதுவாகச் சென்று அந்த இளைஞனின் தோளை தட்டினான். என் பிரதர், பிஸ்னஸ்னா ஒரு நியாயம் வேண்டாமா? நீங்கள் தான் அந்த ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணீங்க.
பணம் வாங்குற வரைக்கும் கம்முன்னு இருந்துட்டு அப்புறம் முடியாதுன்னு மாற்றி பேசுகிறீங்க. சரி, அது கூட ஓகே. டீல் வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் டிரான்ஸ்ஃபர் பண்ண பணத்தையும் திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அது எப்படி சரியாக இருக்கும்? ஹரிஷ் முடிந்தவரை அமைதியாக கேட்டான். முதல்ல என் மேலே இருந்து கையடுறா. நான் யாருன்னு தெரியுமா? என் பேர் ரூபன். இந்த பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் என்னோட கசின் நீரஜ் ரவிச்சந்திரனை பற்றி கண்டிப்பாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சொல்லிக்கொண்டே ஹரிஷின் கையை அவன் தள்ளிவிட முயற்சித்தான். ஆனால் ஹரிஷுடைய பிடி இறுக்கமாக இருக்க அந்த ரூபன் அதிலிருந்து விடுபட போராடினான். அப்போது அவனுடைய பேக்கிலிருந்து சில பழங்கள் கீழே விழுந்து உருண்டது. என்னதெல்லாம்? ஹரிஷ் அந்த பழங்களை பார்த்து கேட்டான். அதை கவனிக்காத ரூபன், நீங்கள் நிறைய பேர் இருக்கிறதுனால என்னை பயமுறுத்தலாம்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் நடக்காது. நான் இப்போவே என்னோட அண்ணனை கூப்பிடுறேன். அவர் மட்டும் இங்கே வந்தாருன்னா உங்கள் எல்லாரோட நிலைமையும் அதோ கதிதான். ரூபன் ரொம்பவே நம்பிக்கையுடன் கூறினான். அடுத்து என்ன நடக்குமோ என்று எல்லோரும் யோசிக்க அந்த இடமே அமைதியாக இருந்தது. இது யாரோட இடங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் நான் இருக்கிற இடத்துல என்னோட ரூல்ஸ் படி தான் பிஸ்னஸ் நடக்கணும் பிடிவாதமாக சொன்ன ரூபன், நீரஜ் அண்ணாவோட கம்பேர் பண்ணும்போது நீ எல்லாம் ஒன்றுமே இல்லை என்று ஹரிஷை பார்த்து நக்கலாக கூறினான். அவனை பிடிச்சு முதல்ல வெளியே தள்ளுங்க, அக்ஷரா கோபமாக சொன்னாள். எவ்வளோ திமிர் இருந்தா நான் விடுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் விடாமல் பிடிச்சிருப்ப. ஒரு வழியாக ஹரிஷின் பிடியில் இருந்து வெளிவந்து ஒரு அடி பின்னால் நகர்ந்து நின்ற ரூபன் கத்தினான். வேகமாக அவனுடைய போனை எடுத்து கான்டாக்ட் லிஸ்டில் இருந்த ஒரு நம்பருக்கு கால் செய்தான். அதன் பிறகு அவர்களை திரும்பி பார்த்தவன், நீங்கள் எல்லாரும் தேவையில்லாத பிரச்சனையில தலையை கொடுத்துருக்கீங்க, இப்போ என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்க, விரலை நீட்டி எச்சரித்தான். அந்த பக்கம் நீரஜ் போனை எடுத்தவுடன், நீரஜ் அண்ணா, இவங்க என்னை சுத்து போட்டுட்டாங்க, நீங்கள் உடனே அக்ஷரா ஆன்டிக்ஸ் ஜுவல்லரிக்கு நம்ம ஆளுங்களை அனுப்புங்க, அப்பதான் நம்ம யாருன்னு இவங்களுக்கு புரியும் என்று அவசரமாக சொன்னான்.
இந்த தடவை என்னத்தை பண்ணி தொலைச்ச
என்ற நீரஜின் ஆழமான வாய்ஸை அங்கிருந்த எல்லாருமே தெளிவாக கேட்க முடிந்தது. ரூபன் நீரஜ் போன்ற ஒரு ஆளிடம் ஹெல்ப் கேட்கிறான் என்றவுடன் அவர்கள் பதட்டமடைந்தார்கள். சிலர் அப்போதே கதவை நோக்கி நடக்கத் தொடங்கியிருந்தார்கள். இங்கிருந்து யார் வெளியே போகக்கூடாது, நீங்க ஒவ்வொருத்தரும் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும், ரூபன் கத்தினான். எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமான அவன் இப்போது தன்னை ஒரு விக்டிமாக காட்டிக்கொள்ள முயற்சித்தான். அண்ணா, நான் இங்கே ரெண்டு பழங்கால பொருட்களை விற்க வந்தேன். ஆனால் இவங்க எல்லாரும் என்னை ஏமாத்த பார்க்குறாங்க. அது ஏன்னு தட்டி கேட்டால் காசை கொடுத்துட்டு இங்கிருந்து போக சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணட்டும்? அப்பாவியான குரலில் அவன் கேட்டான்.
நீ ஒன்றும் பயப்படாத, நான் அங்கே வந்துக்கிட்டே இருக்கேன்.
நீரஜ் கத்தியது இப்போதும் தெளிவாக வெளியில் கேட்டது.
என் பேரை சொன்னதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி செய்கிற தெனாவட்டு யாருக்கு இருக்குன்னு இப்போவே நான் பார்த்தாகணும்.
சொன்ன நீரஜ் உடனே அங்கு செல்ல கிளம்பினான். அதே நேரத்தில் இங்கே ரூபனும், எல்லாரும் கேட்டீங்கல்ல, உனக்கு ஏதாவது சென்ஸ் இருந்தால் நான் கேட்ட ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணு, இல்லாட்டி நீரஜ் உன்னையும் இந்த கடையையும் சும்மா விட மாட்டான் என்று அக்ஷராவை வெளிப்படையாகவே மிரட்டினான். அக்ஷராவிற்கு கோபமாக வந்தது. அவளால் பேசக்கூட முடியவில்லை. அக்ஷரா, பேசாமல் அவன் கேட்ட காசை கொடுத்துருமா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? அவன் சொன்ன மாதிரி அந்த ரவுடி பையன் இங்கே வந்தா உனக்கு தான் சிக்கலாகும் என்று அங்கிருந்தவர்கள் அக்ஷராவிற்கு அட்வைஸ் செய்ய தொடங்கினர்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.